Meena கிட்ட உதவி கேட்ட ராஜி, வாயடைத்து போன பாண்டியன், சந்தோஷத்தில் குதிக்கிற செந்தில், கோவத்தோட இருக்கிற கதிர். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் செந்தில் அண்ட் கதிர் ஒருத்தங்களை ஒருத்தங்க நக்கல் அடிச்சுக்கிறாங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட சொன்னாலுமே அதை உனக்குள்ளேயே வச்சிருக்க முடியாதா? உடனே மீனா அன்னிக்கிட்ட சொல்லிக்கிட்ட அதை கேட்டுக்கிட்டு ராஜி என்கிட்ட வந்து கேள்வி கேட்டு திட்டுறா. இந்த மாதிரி கதிர் பார்த்தீங்கன்னா செந்தில் கிட்ட செல்லமாக சண்டை போடுறாரு. உடனே செந்தில், நீ மட்டும் என்ன சும்மாவா, நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த ராஜி கிட்ட சொல்லியிருக்க. உடனே மீனா கிட்ட ராஜி சொல்ல மீனா என்கிட்ட வந்து கேட்குறா. இந்த மாதிரி செந்திலும் பார்த்தீங்கன்னா கதிர்கிட்ட சொல்கிறாரு. ஆக மொத்தத்தில் நம்மளை கோமாளியாக்கிட்டு ரெண்டு பேரும் எல்லாத்தையும் பேசியிருக்கிறாங்க, இதில் நாம தான் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு பேருமே புலம்புறாங்க. இதை தொடர்ந்து பாண்டியன் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே கூப்பிடுறாரு. உடனே வீட்டுக்குள்ளே எல்லாருமே ஆஜராகிறாங்க. அப்போது சரவணன் கிட்ட 3 நாள் வேலைக்கு லீவு கேட்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்குறாரு. உடனே சரவணன் ஆர்வக்கோளாறுல, என்னாச்சுப்பா கடையில் எதுனா வேலை அதிகமாக இருக்குதா, நான் லீவ் கேட்டுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பாண்டியன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீயும் தங்கமயிலும் 3 நாளைக்கு வெளியே எங்கன்னா போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்கிறாரு. அப்போது பழனிசாமி, மச்சான் உங்களை ஹனிமூன் போக சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் தங்கமயிலோட மூஞ்சியில் 1000 வாட்ஸ் பல்பு எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சரவணன், ஏன்பா எனக்கு முன்னாடி 2 பேர் கல்யாணம் ஆகியும் எங்கேயுமே போகாமல் இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது நான் மட்டும் போனால் அது நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே பாண்டியன், அதுக்கு தான் குடும்பத்தோட எல்லாரும் கொடைக்கானல் போயிட்டு வந்தோம்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னப்போ மீனா சிரிச்சுக்கிறாங்க. உடனே பாண்டியன் கிட்ட யாரும் எதுவும் சொல்லாமல் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. அப்போது மீனா அண்ட் ராஜிக்கிட்ட, கோமதி உங்களுக்கு எதனா வருத்தமாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, மாமா போயிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட சரவணன் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாரு. இதை பார்த்த செந்தில் அண்ட் கதிர் ரெண்டு பேருமே, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சந்தோஷமாக போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரியா சரவணனை சமாதானப்படுத்துகிறாங்க. இதுக்கிடையில் எப்படியாச்சும் கதிருக்கு நாம் உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா ராஜி மீனா கிட்ட மறுபடியும் டியூஷன் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் கேட்குறாங்க. ஆரம்பத்தில் யோசிச்ச மீனா ராஜி கெஞ்சி கேட்டதுனால ஹெல்ப் பண்ணுறதுக்கு சம்மதமும் கொடுக்குறாங்க. ஆனால் மாமாவுக்கு தெரிஞ்சால் இது பிரச்சனையாகும் அப்படிங்கிற மாதிரியா மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, மாமா இந்த முறை எதுவுமே சொல்லாதபடி நான் வாயடைச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா ராஜி பார்த்தீங்கன்னா தைரியமாக டியூஷன் எடுக்கிறதுக்கு இறங்க போகிறாங்க. ஆனால் இந்த விஷயம் கதிருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவர் கோவப்படுவார். அடுத்ததாக கோமதி பார்த்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட போயிட்டு பேசுறதுக்காக கடைக்கு போகிறாங்க. அங்கே 3 பிள்ளைகளையுமே சேர்த்து ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் அவங்க கேட்குறாங்க. உடனே பாண்டியனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறமா கண்டிப்பாக அவர் வந்துட்டு சம்மதம் சொல்ல தான் போகிறாரு. இதை வெளியில் நின்று கேட்டுக்கிட்டு இருந்த செந்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க போகிறாரு. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இனி 3 பேரும் சேர்ந்து ஹனிமூன் போக போகிறாங்களா, இல்லை பாண்டியன் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கராரா சரவணன் மட்டும் போனால் போதும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல போகிறாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.